கோவை கொடிசியாவில் பாஜக சார்பில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பாஜக அரசு பெண்களின் மேம்பாட்டுக்கு பாடுபடும் அரசு. ஏழு கோடி மகளிருக்கு இலவச கேஸ், வீடு கட்டும் திட்டம், மகப்பேறு கால விடுமுறை பனிரெண்டு வாரத்திலிருந்து இருபத்தி ஆறு வாரங்களாக அதிகரித்தது என பல திட்டங்களை பெண்களுக்கு கொடுத்துள்ளோம் என்றார்.
Congress and D M K are anti-women parties. Congress leaders have made some of the worst statements against women. D M K is a deeply patriarchal party. Never forget how badly D M K leaders ill-treated Amma Jayalalithaa ji. It is shameful that the same leaders who ill-treated her get the place of pride in D M K rallies. Can such a party ever protect the women of Tamil Nadu?
Congress மற்றும் திமுக கட்சிகள் பெண்களுக்கு எதிரான கட்சிகள். Congress கட்சி தலைவர்கள் பெண்களை பற்றி மோசமாக, கேவலமாக பேசி வருகிறார்கள். திமுக ஒரு மோசமான கட்சி. அவர்கள் ஜெயலலிதாவை எவ்வளவு தரக்குறைவாக பேசினார்கள் என்பதை மறக்க முடியாது. இதுபோன்ற கட்சிகள் தமிழக மகளிரை காப்பாற்றும் என நம்புகிறீர்களா என கேள்வி எழுப்பினார்.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.